Welcome to Dheiva's Dheiveegam.
Narayananin 24 திருநாமங்கள். ஓம் கேசவாய நமக. ஓம் சங்கர்ஷனாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் அதோக்ஷனாய நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் லக்ஷ்மீ நிருசிம்ஹாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் ரிஷிகேஷவாய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமக.